இப்போ நான் என்ன கேட்கிறேன், CSK what define CSK? சிஎஸ்கேனா இதுதான் டிஃபைன் பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க?
நான் ரொம்ப பிளைண்டா கிரிக்கெட்டு இந்த மாதிரி இல்லாம ஒரு லேமன் டேர்ம்ல பேசணும்னா, எனக்கு அந்த தோனி அந்த இது நமக்கு வந்து அந்த ஒரு சிஎஸ்கேனா தோனி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
ம். ம். சிஎஸ்கேனா தோனி தான்.
பிளஸ் நான் அப்ப பார்த்த நிறைய லோ மேட்ச் ஸ்கோர் வின்னிங்ஸா பார்க்கறத தாண்டி ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த 240 இதெல்லாம் வந்து நான் சிஎஸ்கேட்ட தான் பார்த்தேன்.
ம்.
இப்போ கிளாஸ்ல எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசும்போது, ஏய் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஊருக்கு இருக்காங்கல்லடா.
ம்.
இப்ப பெங்களூர்னா அனில் கும்ப்ளேடா, மும்பைனா சச்சின் கேப்டனாடா, அப்படிதான் நான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம். ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் கேட்டேன், டேய் அப்ப தமிழ்நாடுக்கு என்னடா தினேஷ் கார்த்திக் தான் கேப்டனாடா அப்படின்ட்டு.
<laughs>
அப்படிதான் யாரு கண்டா இப்படி தோனியை போயிடும்.
தோனி வருவாரு. சிஎஸ்கே அப்படின்னு வந்துருச்சுன்னா எனக்கு பர்சனலா வர்றது என்னன்னா ஓப்பனிங். அவங்களோட ஓப்பனிங் பேர் தான்.
ஆமா.
சிஎஸ்கே நோ மேட்டர் what என்ன ஆளா இருந்தாலும் சரி, ஓப்பனிங் பேர் சிஎஸ்கேக்கு மஜாவா இருக்கும். எப்பவுமே ஸ்டார்டிங் அந்த ஃபர்ஸ்ட் சீசன் டுப்ளசிஸா இருக்கட்டும், ஹஸ்ஸியா இருக்கட்டும், இல்ல முரளி விஜயா இருக்கட்டும். முரளி விஜய் மைக்கேல் ஹஸ்ஸி பார்ட்னர்ஷிப்லாம் அதான் ஹெய்டன் ஹஸ்ஸி எனக்கு வந்து
ஆமா. அது ஹைடன் ஹஸ்ஸியை விட ஹைடன் ஹஸ்ஸியை விட தாண்டினது முரளி விஜய் அண்ட் மாங்கோடதும் ஹஸ்ஸியோடதும்.
ம். மெக்கல்லம் டுவைன் ஸ்மித்லாம் மொரட்டுது. ஏன்னா 2 பேருமே காட்டுத்தனமா அடிப்பாங்க. யார் வந்தாலும் மெக்கலம் அவுட் ஆகிட்டானா டுவைன் ஸ்மித் எகிரி அடிப்பாரு. டுவைன் ஸ்மித் அவுட் ஆயிட்டா மெக்கலம் எகிரி அடிப்பாரு. 2 பேரும் அவுட் ஆகலன்னா மாத்தி மாத்தி அடிப்பானுங்க. 24 பால்ல 12 12 பால் அடிச்சு ஆளுக்கு.
ஆக்சுவலி நீங்க தோனியோட டீம் அப்படின்னு பார்த்தாலே சொல்லிடலாம். ஒரு ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன்ல இருக்கும். ஓப்பனிங்கு பக்காவா ஒண்ணு, அதுக்கப்புறம் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை, ஏதோ ஒரு மிஸ்டிக்கலான ஒரு பவுலர்.
ஸ்பின்னர்.
அது எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ்க்கு முன்னாடியே இது வந்து பிரான்ச்சைஸ் கிரிக்கெட், இங்க நம்ம ஜெயிக்க மட்டும்தான் வந்திருக்கோம், யாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாம் வரல, நம்ம ஒன்றும் என்ஜிஓ நடத்தல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிற ஒரு டீம்னா அது முழுக்க முழுக்க சிஎஸ்கே தான் சொல்லலாம்.
ஐபிஎல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சில டீம்ஸோ இல்லை சில பிளேயர்ஸோ சில மூமெண்ட்ஸோ நமக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கும். அதில் முக்கியமான ஒரு டீட்டெயில் என்னன்னா எலமெண்ட் அப்படின்னா சிஎஸ்கே. ஸோ சிஎஸ்கே பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். What is CSK? சிஎஸ்கேனா என்ன? அதுதான் இன்றைய கேள்வி. அதுக்கான விடை என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அலசி ஆராய போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லிருங்க, ஒரு சிஎஸ்கே ஃபேன் நீங்கள் தான்.
ஆக்சுவலி
ஸோ அதனால் நீங்கள் ஆரம்பிச்சிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சிஎஸ்கே ஃபேனாக ஸ்டார்ட் பண்ணல, அதான் மேட்ரு.
அப்படியா?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது Kings 11 Punjab fan.
oh my God, என்ன இது லாயல்ட்டி பிரேக் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, ஐ மீன் ரொம்ப சின்ன வயசு தானே. அதான் நான் அப்போ எனக்கு இர்ஃபான் பத்தான்னா ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே. ம்.
எனக்கு இர்ஃபான் பதான், ஏன்னா நான் முத முதல்ல மேட்ச் பார்க்கும்போது இர்ஃபான் பதான் பந்து போட்டாரு.
அவர் சின்ன பையன் வேற அப்போ, 18 வயசு 17 வயசு.
ரொம்ப ஒரு மாதிரி சுருள் சுருள் முடி ஒல்லியா இருப்பாரு.
ம்.
லெஃப்ட் ஆர்ம் பவுலர்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஸ்டார்ட் பண்ணதான்.
பார்க்குறவங்க நல்லா இருக்கும்.
அண்ட் then நம்ம அப்படியே இதை சேஞ்ச் ஓவர் ஆகுதான். அது எப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க எனக்கு சிஎஸ்கேல தோனியை பிடிக்காது, ஆனால் சிஎஸ்கே பிடிக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி கேட்டகரியும் நம்ம ஊர்ல இருப்பாங்கல்ல, அப்படிதான் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம்.
அப்புறம் போக போக சிஎஸ்கேவோட அந்த ஒரு இதுல வந்தாச்சு.
ம்.
எப்படி மான்செஸ்டர் யுனைடெட் விட்டுட்டு பார்சிலோனாவுக்கு நான் தாவணனும் அந்த மாதிரி.
அதே மாதிரி இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். But it's okay.
சரி ஓகே.
இல்ல, நான் ரொம்ப சின்ன வயசுல.
சிஎஸ்கேனா இப்போ நான் என்ன கேட்கிறேன், CSK what define CSK? சிஎஸ்கேனா இதுதான் டிஃபைன் பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க?
நான் ரொம்ப பிளைண்டா கிரிக்கெட்டு இந்த மாதிரி இல்லாம ஒரு லேமன் டேர்ம்ல பேசணும்னா, எனக்கு அந்த தோனி, அந்த இது நமக்கு வந்து அந்த ஒரு சிஎஸ்கேனா தோனி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
ம். ம். சிஎஸ்கேனா தோனி தான்.
பிளஸ் நான் அப்ப பார்த்த நிறைய லோ மேட்ச் ஸ்கோர் வின்னிங்ஸா பார்க்கறத தாண்டி ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த 240 இதெல்லாம் வந்து நான் சிஎஸ்கேட்ட தான் பார்த்தேன்.
ம். ஆமா. அது ஒண்ணு.
ஏன்னா மொத ஐபிஎல் சீசன் ஸ்டார்ட் பண்ணி மேட்சஸ் பார்க்கவே முடியல. அப்ப வந்து எதுல டிடிஹெச்ல எந்த இதுல போகுதுன்னு கூட தெரியாம set max, Actually set max வந்து வேர்ல்ட் கப் வரும்போது மட்டும் தான் செட் மேக்ஸே நமக்கு தெரியும்.
செட் மேக்ஸ் அப்படின்னு ஒரு channel. செட் மேக்ஸ்ன்னு ஒரு சேனல் இருக்கிறதே எனக்கு ஐபிஎல்ல தான் தெரியும் முதல்ல.
அப்படி அப்பெல்லாம் வேர்ல்ட் கப் வந்து நீங்க சாம்பியன்ஸ் டிராஃபி எல்லாமே செட் மேக்ஸ்ல தான் வரும்.
எனக்கு அது ம். ஆனா அப்பதான் ஐபிஎல்ல தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதுக்குள்ளலாம் பார்க்கும்போது செட் மேக்ஸ்ன்னு வருது. எனக்கு அது வரைக்கும் Star Cricket, 10 Sports, Neo Sports அந்த சைட்ல இருந்தேன்.
நியோ Sports இதெல்லாம் ஓகே ப்ரோ. பட் ஆனா நீங்க ஒரு பெரிய டோர்னமெண்ட் ஐசிசி டோர்னமெண்ட்னாலே செட் மேக்ஸ்ல மட்டும் சோனி செட் மேக்ஸ்ல தான் வந்து வரும்.
ம். நல்லா செட் மேக்ஸ்.
நீங்க பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராஃபி மட்டும் வரும்.
ஓ.
அப்புறம் வேர்ல்ட் கப் இதெல்லாம் வந்து செட் மேக்ஸ்ல தான் மோஸ்ட்லி இது பண்ணுவாங்க.
ம். செட் மேக்ஸ்.
அப்புறம் தான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்க்கே மாறுனுச்சு அந்த ஐசிசி ஈவெண்ட்ஸ் எல்லாமே.
ஸ்டார்ஸ் அது. ம்.
அப்போ அந்த டிஎல்எஃப் இதுன்னு பார்க்கும்போது ஐபிஎல் அப்படிங்கும்போது அப்போ கிளாஸ்ல எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா. டிஎல்எஃப் ஐபிஎல்.
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசும்போது, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஊருக்கு இருக்காங்கல்லடா, இப்ப பெங்களூர்னா அனில் கும்ப்ளேடா, மும்பைனா சச்சின் கேப்டனாடா, அப்படிதான் நான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் கேட்டேன், டே அப்ப தமிழ்நாடுக்கு என்னடா தினேஷ் கார்த்திக் தான் கேப்டனாடா அப்படின்ட்டு.
<laughs>
அப்படிதான் யாரு கண்டா இப்படி தோனியை போயிடும்.
தோனி வருவாரு.
பட் அது ஒரு நல்ல ஒரு ஃபேக்டா இருந்துச்சு. எனக்கு அப்படின்னா தோனி உள்ள வராரு, அப்புறம் அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டு.
ம்.
எனக்கு சிஎஸ்கேனாலே என்னால வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கா பேசுறதுக்கு கூட வராது. கிரிக்கெட் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கா பேசினா கூட இல்ல சொல்றேன், எமோஷன்ஸ் சொல்றேன், அவ்வளவு பிடிக்கும் எனக்கு சிஎஸ்கேங்கிறது.
ம். நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவே கேட்கல. எமோஷன்ஸா தான் கேட்கிறேன். ம்.
ஏன்னா அந்த ஹஸ்ஸியை வந்துட்டு அந்த ஓப்பனிங் இறக்குனது, அவரு வந்து செஞ்சுரி போட்டது, இந்த மாதிரியான மிராக்கிள்ஸ்.
ம்.
ஸ்டீபன் பிளமிங் ஓப்பனிங் ஆடி அதுவும் T20ல வந்துட்டு இது பண்ணது அந்த 2008.
ம். அல்ல ஆ.
அதுக்கப்புறம் அந்த ஜேம்ஸ் ஹோப்ஸ்ன்னு சொல்லி அந்த பஞ்சாப்ல வந்துட்டு ஒருத்தர் 70 அடிச்சிருப்பாரு.
ம்.
அதாவது இவங்க 240 கிட்ட அடிச்சிருப்பாங்க, திரும்பி ஒரு 207 ரன் கிட்ட வருவாங்க. இந்த மாதிரி பெரிய ஸ்கோர் மேட்சஸும் நான் இதுல ஆஸ்திரேலியால தான் பார்த்திருக்கேன்.
ம். ம். பால் வால்தட்டி செஞ்சுரி போடும்போது எந்த டீம் சப்போர்ட் பண்ணீங்க அப்போ? சிஎஸ்கே கிங்ஸ் லெவன் பஞ்சாப் டைமா அப்போ?
ஆமா, கிங்ஸ் 11 பால் வால்தாட்டி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அதுக்கு அடுத்து ஒரு 2-3 சீசன் ரெண்டு அந்த இது அதான் அதான் பால் வால்தாட்டி அவர் அடிச்சது யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க?
வால்தட்டி. ஆமா. 2009ஓ 10லயோ அடிச்சாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல அது. சம்திங். நோ.
சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கே பிடிச்சிருக்கும், அந்த அளவுக்கு அடிச்சாரு.
ஆமா.
ஏன்னா யாருன்னே தெரியாம திடீர்னு பார்த்தா ஒருத்தர் ஒரு ஆம்பேட் மட்டும் மாட்டிட்டு எங்க போட்டாலும் அடிச்சாரு.
சரியான கேம் அது.
அதே மாதிரி ஐசிஎல்ல ஒரு பிளேயர் அவரை மாதிரியே விளையாடுவார், பால்தாட்டி மாதிரியே ஒருத்தர் விக்னேஷ்னு சொல்லி சம் தமிழ்னா என்னன்னு நினைக்கல தெரியல, பட் அவரும் அதே மாதிரி டம்மு டம்முன்னு அடிப்பாங்க.
யார்யா நீ? ம். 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 ம்.
அவரை மதிக்கவே இல்லை யாரையுமே, எவ்வளவு பெரிய பவுலரா இருந்தாலும் மதிக்கல.
ம். யாரா வேணா இருந்துட்டு போ.
எனக்கு தெரிஞ்ச அப்பதான் வந்து அந்த இந்தியன் செட்ல வந்துட்டு ஒரு யங்ஸ்டரு, அப்போ ஒரு யங்ஸ்டர், ஆமா யங்ஸ்டர் தான், ஒரு ஃபியர்லெஸ்ஸான ஒரு கேமு.
ம். ஒரு ஃபியர்லெஸ்ஸான ஒரு இது.
அந்த மாதிரி நான் யார் தான் 120 ரன் என்னமோ நினைக்கிறேன்னா.
எனக்கு ஆக்சுவலா சிஎஸ்கே அப்படின்னு வந்துருச்சுன்னா, எனக்கு பர்சனலா வர்றது என்னன்னா ஓப்பனிங். அவங்களோட ஓப்பனிங் பேர் தான்.
ஆமா
சிஎஸ்கே நோ மேட்டர் what என்ன ஆளா இருந்தாலும் சரி, ஓப்பனிங் பேர் சிஎஸ்கேக்கு மஜாவா இருக்கும். எப்பவுமே ஸ்டார்டிங் அந்த ஃபர்ஸ்ட் சீசன் டுப்ளசிஸா இருக்கட்டும், ஹஸ்ஸியா இருக்கட்டும், இல்ல முரளி விஜயா இருக்கட்டும். முரளி விஜய், மைக்கேல் ஹஸ்ஸி பார்ட்னர்ஷிப்லாம் ஹெய்டன் எனக்கு வந்து
ஆமா, அது ஹைடன் ஹஸ்ஸியை விட ஹைடன் ஹஸ்ஸியை விட தாண்டினது முரளி விஜய் அண்ட் மாங்கோடதும் ஹஸ்ஸியோடதும்.
எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா முரளி விஜய்லாம் ஃபைனல் கிளட்ச் மொமெண்ட்ஸ்ல ஆடுவார் அவர். அண்ட் முரளி விஜய் பார்க்கும்போது என்னன்னா கிளட்ச் மொமெண்ட்ஸ்லாம் நிறைய பண்ணுவார். செமிஃபைனல்ஸ்ல ஆடுவார், பிளே ஆஃப்ஸ்ல போட்டு அடிப்பார், ஃபைனல்ஸ்ல போட்டு அடி அடின்னு அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஓப்பனிங் வந்து எப்பவுமே மஜாவா இருக்கும். அதுக்கப்புறம் பண்ணிட்டோன்னா பிரெண்டன் மெக்கலம் வர்றாரு உள்ள. அவர் அந்த ரெய்னாவோட அந்த 25 பால் 87 ரன்னுங்க ரன் அவுட் ஆக்குனதை தவிர மற்றபடி எப்பவுமே அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆளாக தான் இருந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு.
இல்ல அப்படி நீங்க மெக்கல்லம்னு பாத்தீங்கன்னா மெக்கல்லம் வெயின் ஸ்மித்தோட அந்த ஓப்பனிங் என்ன சொல்வீங்க?
மெக்கல்லம் டுவைன் ஸ்மித்லாம் முரட்டுது. ஏன்னா ரெண்டு பேருமே காட்டுத்தனமா அடிப்பாங்க. யார் வந்தாலும் மெக்கல்லம் அவுட் ஆகிட்டா டுவைன் ஸ்மித் எகிரி அடிப்பாரு, டுவைன் ஸ்மித் அவுட் ஆகிட்டா மெக்கல்லம் எகிரி அடிப்பாரு. ரெண்டு பேரும் அவுட் ஆகலன்னா மாத்தி மாத்தி அடிப்பானுங்க. 24 பால்ல 12 12 பால் அடிச்சு ஆளுக்கு.
ஆக்சுவலி நீங்க மெக்கல்லம் பாத்தீங்கன்னா நிறைய டீம்ஸ் விளையாண்டுருக்காரு. ஆனா எனக்கு என்னமோ அந்த சிஎஸ்கேவோட ஜெர்சில தான் அவர் கண்ணில் தெரியாது. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் கேகேஆர்ல பாருங்க, 158 ரன் மொதல் மேட்ச், ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ண மொதல் மேட்ச் 158 ரன் அடிப்பாரு.
150. ம் ம். ஆமா.
இங்கிட்ட ஒரு சுத்து சுத்துவாரு, எட்ஜில் போட்டு 6 போயிட்டு இருக்கும் பெங்களூர் கிரவுண்ட்ல.
6 போகும். ஆமா.
இப்படிலாம் இருந்த மனுஷன் அடுத்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கேரளா டஸ்கர்ஸ்ல ஆடி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. கொச்சி டஸ்கர்ஸ்ல ஆடுனாரு.
கொச்சி, அதான் அந்த கொச்சி டஸ்கர்ஸ்ல ஆடி இருக்காரு. நிறைய டீம்ஸ் அதை பார்த்தா இருந்திருக்கு.
ம் ம்.
ஓ, இதுக்கு அடுத்து ஒரு 2 மேட்ச்.
கொச்சி டஸ்கர்ஸ் நல்லா அவருக்கு என்னன்னா, சச்சின் வந்து ஒரு செஞ்சுரி போடுவார் கொச்சி டஸ்கர்ஸோட அகைன்ஸ்டா. அங்க வந்து ஜெயவர்தனையும் மெக்கலமும் மட்டுமே நின்று ஆடி வின் பண்ணி கொடுப்பாங்க. நான் பயங்கரமா மும்பை ஃபேன்ல.
ஆமா,
எனக்கு வந்து ச்சே, சச்சினோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி மாஸ் அப்படின்னு இருக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, டேய் சச்சின் செஞ்சுரி போட்டா ரிசல்ட் என்னவா இருக்கணும்னு உனக்கு தெரியணும்டா அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அவுட்டு.
ஆக்சுவலி அந்த மேட்ச் அவர் செஞ்சுரி போடும்போது ஹெலிகாப்டர் ஷாட்லாம் ஆடுவாரு. அது என்ன, அது எனக்கு என்ன புரியலன்னா, அந்த சச்சின்னாலே வி கிளாசிக்னு சொல்லுவாங்களே, அவர் என்ன அந்த இப்படி ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
சரியான இன்னிங்ஸ் அது ஆக்சுவலா. அவரெல்லாம் மொரட்டு ஆடி அந்த கேம்லாம்.
சரி, அப்படியே கம்மிங் பேக் டு சிஎஸ்கேன்னு வந்தோம்னா, எனக்கு அந்த 2008
இல்ல இப்போ ஓப்பனிங் பேர் நான் சொல்றேன். ஓப்பனிங் பேர் இப்போ கடைசி வரைக்குமே நல்லா இருந்தது. டெவன் 2 சீசனுக்கு முன்னாடி வரைக்கும் மாசா இருந்தது. டெவன் கான்வே ருத்ராஜ் வரைக்கும் அந்த ஓப்பனிங் பேர் வேற லெவல். கடைசி 2 சீசனை தவிர அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்துல 2 சீசன் அவங்க விளையாடல. அந்த 4 சீசனை தவிர மத்தபடி எல்லா சீசன்லயுமே அவங்க டீம் வந்து பயங்கரமான ஓப்பனிங் பேர் இருந்திருக்கு.
இல்ல அதான் சிஎஸ்கேக்கு வந்து அந்த ராசி அப்படி கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன்.
ம்.
ஏன்னா வந்து மேனேஜ்மெண்ட்லாம் அதுல பாக்குற ஆட்கள் தான்.
ம்.
கப்பு ஜெயிச்சுட்டு அது இது கொண்டு போறாங்களோ இல்லையோ, நம்ம டி நகர் கோயில் கொண்டு வந்து வச்சிருவாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
கோயிலுக்கு. ம், ம்.
அது அவங்களுடையது.
ம், ம்.
என்னன்னா நம்ம 2018 ஓப்பனிங் பேரை பார்ப்போம்.
ம்.
வாட்சன், அம்பத்தி ராயுடு.
ஆமா. ஐயோ! சரியான இது இல்ல. ஆனா அம்பத்தி ராயுடு வந்து எனக்கு என்னன்னா மும்பைல இருக்கும்போது முந்தி ஓப்பனிங் ஆடிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓப்பனிங் அண்ட் ஒன் டவுன் ஆடிருக்காரு. பட் ஆனா டுவர்ட்ஸ் எண்ட் ஒரு லோவர் ஆர்டர் பேட்டரா மாத்திருக்காங்க. மறுபடியும் இங்க ஓப்பனிங் ஆட வச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு அம்பத்தி ராயுடு வந்து டாப் ஆர்டர் பிளேயராவே நான் பார்ப்பேன் எப்பவுமே. அவ்வளோ ஒரு எலகண்டான ஆளு. தேவைப்படுற நேரத்துல காட்டுத்தனமா அடிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னும் போது அவர் ஓப்பனிங்ல இறக்குனா நல்லா இருக்குமே, ஒன் டவுன் இறக்குனா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணிட்டு இருக்கும்போது இவங்க லாஸ்ட்லயே இறக்கிட்டு இருந்தாங்க. சென்னை போகும்போது ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு மேல 2-3 இடத்துல சான்ஸ் கிடைச்சது.
எனக்கு என்னன்னா அம்பத்தி ராயுடு வந்துட்டு ஒரு செம விஷயம் வந்து ஒரு ஹிந்து ஆர்டிகல் படிச்சிருக்கேன் அவரை பத்தி.
ம்.
அண்டர் 16 இந்தியா சம்வேர் என்னமோ யூரோப்ல இங்கிலாந்துல எங்கேயோ மேட்ச்சு.
ம்.
டோட்டலா பார்த்தா இந்தியாவோட இது வந்து இந்தியன் டீமோட மொத்த இதுலயுமே வந்து 200 சம்திங் ஆர் 300 சம்திங்.
ம்.
அதுல எல்லாருமே சிங்கிள் டிஜிட். இவர் மட்டும்தான் 179 என்னமோ. அடுத்த சச்சின்னு சொல்லப்பட்ட ஆளு அம்பத்தி ராயுடு.
ம்.
அப்படி
57லாம் செம்ம டேலண்டான அவருக்குலாம் அவருக்கு அன்பார்ச்சுனேட்லி எதனால அவ்வளோ வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றது அதான்.
ஐசிஎல்
அது ஐசிஎல் இல்லைன்னா மேபி லைக் அவர் கண்டிப்பா எங்கேயோ போக வேண்டிய ஆள் தான் 57லாம்.
இன்னொன்னு கோவக்காரரு.
ராயுடு ஆமா கோவக்காரரு. அவர் டிசிப்ளின் இஷ்யூஸ் வந்து நிறைய டைம் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு அவரு.
ஏன்னா தோனி வந்து அந்த 2018 ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு இது இருக்கும்ல, விக்டரி மீட் மாதிரி இருக்கும்ல, அதுல சொல்லுவாரு, நான் சஞ்சு அதாவது நமக்கு ஒரு அவார்டு வராதுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அம்பத்தி ராயுடு வந்துட்டான், ஸோ அதனால ஃபேர் பிளே அவார்டு நமக்கு கிடையாது இந்த வருஷம் அப்படிங்கிறத முடியும்.
ம். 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 ஏன் ராயுடு வந்துட்டாரு கிடையாது. நிறைய சொல்றது என்னன்னா, அம்பத்தி ராயுடு வந்து தோனி சொல்லியிருக்காராம், இங்க பாரு நம்ம கப் வின் பண்றோமோ இல்லையோ, ஃபேர் பிளே அவார்டு எப்போ எல்லா வருஷமும் நம்ம தான் வின் பண்ணிருக்கோம், கெஞ்சி கேட்கிறேன் கம்முன்னு கிடப்பா ராசா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை ஓடிட்டு இருக்கோம்.
எனக்கு அதே போல சிஎஸ்கேனாலே ஒரு எப்படி சொல்றது, திடீர்னு ஒரு மூவ் இருக்கும், அந்த மூவ் வந்து வேற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ம்.
அப்படிதான் நான் அதை பார்த்துருக்கேன். என்னன்னா இப்போ லைக் தூபே ஆர்சிபில பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, ராஜஸ்தான் ராயல்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணல, ஆனா இங்க வரும்போது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையா இருந்துச்சு, அவருக்குன்னு ஒரு டேக் வந்து இதாச்சு.
ம். ம். ஆமா.
இந்த மாதிரி நம்ம சில சில பேரை பார்க்கலாம்.
ரஹானே எடுத்துக்கலாம். ரஹானேலாம் பிரைம் எக்ஸாம்பிள்.
அஜிங்கியா ரஹானே ஒன் டவுன் இறங்குறாரு. மும்பை இந்தியன்ஸ் அந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கும் ஒரு அவரு என்னது ரஹானே வராரு, டப்புன்னு தட்டுறாரு, 2 சிக்ஸ், என்னடா இது அப்படின்ட்டு.
ம். என்ன அடி! ரஹானேக்கு இப்படி ஒரு சைடு இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா அவர் பார்த்தா மோஸ்ட்லி இந்த டெஸ்ட் பிளேயரோ இல்லை ஓடிஐ பிளேயரோ மாதிரி தான் பார்த்துட்டு இருப்போம். பார்த்தா இந்த அளவுக்கு ஒரு 300 ஸ்ட்ரைக் ரேட் வச்சுட்டு ஒரு கேமை முடிக்கிற ஆள் அப்படின்றது வந்து நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். வராரு, ஆடுறாரு, அடிக்கிறாரு, அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் போகுது. எல்லாரும் ஏய் என்ன யார் அந்த மனுஷன் இப்படி போட்டு அடிக்கிறாருன்ற மாதிரி தான் இருந்துச்சு அதெல்லாம்.
அதே போல அப்ப இருந்த அந்த ஆஷிஷ் நெகரா, அதான் கரெக்டா.
ஆஷிஷ் நேரா எடுத்துக்கலாம், ஹர்பஜன் சிங் எடுத்துக்கலாம், மோஹித் சர்மா கூட நம்ம எடுத்துக்கலாம். மோஹித் சர்மாவே என்னன்னா பர்பிள் கேப் வாங்கின பிளேயர் அப்படின்னும் போது மோஹித் சர்மா நம்ம எடுத்துக்கலாம்.
அதே போல இப்போ நிறைய பேர் சொல்றது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்ல வந்து இவங்க பெருசா ஃபோக்கஸ் பண்ணலன்னு. பட் ஆனா அப்போ தமிழ்நாடு யங்ஸ்டர்ஸ்ல வந்து பத்ரிநாத், முரளி விஜய், அண்ட் then Lakshmipathi Balaji கூட திரும்பி உள்ள வரதுக்கு அவர் அப்பவே இன்டர்நேஷனல் ஆடிட்டார்.
ம். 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 Balaji. ஆனா அவர் வந்து அந்த டைம்ல பெரிய ஆள், அது பெரிய பிளேயர். ஆமா. ம். ம்.
திரும்பி அவர் கம்பேக் கொடுக்கறதுக்கு வேணா இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
அஸ்வின்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணது.
ஆமா.
பிளஸ் அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, அனிருதா ஸ்ரீகாந்த் இல்ல, அவரு ஃபைண்ட் அவுட் அவர்.
ம். அவரு பெருசால.
ஆனா அவருக்கு ஒரு பட்டம் இருக்கு, சிஎஸ்கே இதுல வந்துட்டு சாம்பியன்ஸ் டீம்ல இருந்திருக்காருங்கிற ஒரு இது இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் விஜுத்னு ஒருத்தர் இருப்பாரு.
ம்.
இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டு அப்போ மொதல் 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
மொதல் 5 சீசன் வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க.
அப்பவுமே யங்ஸ்டர்ஸ் நிறையா அறிமுகப்படுத்திருக்காங்க.
அதாவது தமிழ் ஸ்டேட் டீம்ஸ்லேருந்து.
அதுக்கப்புறம் தான் டேடிஸ் ஆர்மி ஆயிடுச்சு அது. இப்போ கடைசி ஒரு இதனால இப்போ மறுபடியும் ஒரு யங்ஸ்டர் யங் பட்டாளம் உள்ள வருது. ஸோ அதையும் பார்ப்போம் என்ன மாதிரி மாறுதுன்ட்டு. அவர் வேற சிஎஸ்கே என்ன எனக்கு இன்னொன்று என்னன்னா ஆஸ்திரேலியன் பேசர்ஸ்.
ம் பொலிஞ்சர்,
டகி பொலிஞ்சர், பென் ஹில்ஃபன் ஹவுஸு, ஹேசல்வுட்டு, அப்புறம் வேற யார் ஆடி இருக்கா?
ஹில்ஃபனாஸ், ஹேசல்வுட்டு, நானஸ்.
நானஸ் ஆடி, ட்ரிக் நானஸ் ஆனால் பெருசாக ஆடல.
பெருசா இது பண்ணல.
பீட்டர் சிட்டில் ஆடினார். பீட்டர் சிட்டில் ஆடல, சரி சிட்டில் இல்லை.
சிடில் இல்ல.
நானஸ் ஆடி இருக்காருல்ல.
நானஸ் இருந்தாரு. பட் ஆனா பெருசா சோபிக்கல.
இது பண்ணல.
அந்த சவுத் ஆப்பிரிக்கா இதுலலாம் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்கா IPL டீம்ஸ்ல இருந்திருப்பாரோன்னு தோணுது.
ம். ம்.
பட் ஆனா நானஸ் இருந்தார், அது மட்டும் தெரியும்.
ம். அது ஒன்று எனக்கு ஆஸ்திரேலியன் பேசர்ஸ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா பொலிஞ்சர் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 சீசன் நல்லா ஆடினாரு. ஹில்ஃபனாஸ் அதுக்கப்புறம் அந்த ஒரு இதை கொண்டு போனாரு. ஹேசல்வுட் கிளிக் ஆகாம போயிட்டாருங்க சிஎஸ்கேல. கிளிக் ஆயிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு ஆர்சிபிக்கு வந்திருக்க மாட்டாரு, ஆர்சிபி கப்பு கிடைச்சிருக்காது.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச அந்த சீசன் அவரும் நல்லா தான் பண்ணாரு.
சரியா? ம்.
அதை பக்காவா யூஸ் பண்ணிட்டு தான் ஆஸ்திரேலியா.
ம். ம். ம்.
அவருக்கு திரும்பி T20ல ஒரு சான்ஸ் கொடுத்து அதை இவருக்கு T20யும் வரும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா ஒரு செட் ஆஃப் இதுல வந்துட்டு டெஸ்ட்டுக்குன்னு மட்டும் ஒரு பவுலரு, ஓடிஐக்குன்னு மட்டும் ஒரு பவுலர், T20க்குன்னு மட்டும் ஒரு பவுலர் இருக்கும்போது இவர் 3 ஃபார்மேட்டுக்குமான ஒரு பவுலர் மாதிரி பக்காவா செட் ஆவாருங்கிறத ஹேசல்வுட் வந்து இங்க சிஎஸ்கே ஆடினதுக்கு அப்புறம் தான் பலருக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். அது மாதிரி இன்னொன்று வந்து ஃபீல்டிங். சிஎஸ்கே வந்து ஃபீல்டிங்க்குனே பேர் போன ஒரு டீம். அந்த ஆதி காலத்து சிஎஸ்கே கடைசி ஒரு 4 சீசன் 5 சீசனாக தான் அந்த ஒரு கேட்ச் மிஸ் ஆகிறது அந்த பிரச்சனைலாம் இருக்கிறத தவிர அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபீல்டர்ஸ் இருப்பாங்க டீமில். மக்கலமா இருக்கட்டும், ரெய்னாவாக இருக்கட்டும், ஜடேஜாவாக இருக்கட்டும், உங்களுக்கு டுப்ளசிஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஃபீல்டர்ஸ். ஆல்பி மார்கல் சரியான ஃபீல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டர்ஸ்லாம் பயங்கரமாக இருப்பாங்க.
ம்.
ஃபீல்டிங்லாம் அவங்கள தாண்டி போகுது. ஹஸ்ஸிலாம் செம்ம சேஃப் ஹேண்ட்ஸ். அவர் கைக்கு பால் வந்துச்சுன்னா விடவே மாட்டார், கண்டிப்பாக கேட்ச் அப்படின்ட்டு. இப்போ ஒருத்தர் இருக்கார் இல்லையா, நம்ம அவர் பேர் என்ன, இவருங்க ரிங்கு சிங்.
ஆ ஆ
ரிங்கு சிங்லாம் பால் அவர் கைக்கு போச்சுன்னா கண்டிப்பாக கேட்ச், வாய்ப்பே கிடையாது, மிஸ் பண்ண மாட்டார். அதே மாதிரியான கேரக்டர் தான் ஹசியும். அவர் கைக்கெல்லாம் பால் போச்சுன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆரம்பத்துல ஆஸ்திரேலியன் சைட் ஆஃப் இதா இருக்கும்.
ம்.
அப்புறம் பார்த்தா கொஞ்சம் சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் இதா இருக்கு இருந்துச்சு.
சவுத் ஆப்பிரிக்கா வந்துச்சு, இப்போ நியூசிலாந்துக்கு வருது.
இப்போ பார்த்தா நியூசிலாந்து வந்துச்சு. பட் இல்ல பரவாயில்ல, அவங்க ஒரு மாதிரி ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்ல எல்லாருமே செம்மையா இருப்பாங்க, கிளிக்கும் ஆயிடுவாங்க.
ம். ம்.
உங்களுக்கு கிளிக் ஆகாத இதுன்னு நம்ம பார்க்க வரும்போதெல்லாம் எப்படின்னா அந்த பிரெட்டோரியஸ், அப்புறம்
ஆமா, அது உண்மை. ம். ம். கிறிஸ் மாரிஸ் ஒருத்தர் ஒரு டைம் இருந்தாரு.
கிறிஸ் மாரிஸ் வந்தாரு. கிறிஸ் மாரிஸ் அந்த வருஷம் ஒன்றும் பெருசா பண்ணல.
ம். ம்.
பட் ஆனா நிறைய பேசப்பட்ட ஆளு, நல்லாவே பிக் பண்ணியிருந்தாங்க. ஒரு 43 40 அந்த மாதிரிலாம் கூட விளாண்டாரு.
ம்.
பட் பெருசா ஒன்றும் சோபிக்கல நமக்கு. அது ஒரு மாதிரி ரிட்டன்ஷன்லேயே இவங்க வந்துட்டாங்க.
ம்.
எப்படின்னா பிராவோ ஓகே, என்ன ஆனாலும் பிராவோ.
ம்.
பிராவோ வந்து மும்பை இந்தியன்ஸ்லேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் பிராவோ பிராவோ தான், இங்கே தான்.
ஆமா. ஆமா. ம். ம்.
எப்படிதான் இந்த ஒரு 4 பேர் எடுக்க மாட்டோங்கிற மாதிரி ஹசி ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் அவர் தான்.
ம். ம்.
அப்புறம் இவங்கெல்லாம் போகும்போது அடுத்தடுத்து களைச்சு போகிறதுக்கும் கரெக்டாக ஆப்ஷனில் இவங்க பை பண்ணுறதுக்கும் ஒரு செம்மையான ஒரு டீம் வந்து நல்லா ப்ளே ஆகிட்டே இருந்துச்சு.
ம்.
அப்புறமா தான் பெருசாக அந்த ஓவர்சீஸ் இதில் வந்து ஃபேஃபை தவிர உங்களுக்கு ஹிட்டர்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்லுவீங்க சொல்லுங்க?
ம். லைக் ரிலையபிளான ஒரு ஆள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கான்வே வந்து டு அன் எக்ஸ்டென்ட் இருந்தாங்க. பட் ஆனால் போன சீசன்லாம் ரொம்ப டிசப்பாயிண்டிங்கான ஒரு இதுதான். பத்திரனா ரொம்ப நம்புனாங்க. பட் அதுவும் போன சீசன் அவருக்கு வந்து ரொம்ப டிசப்பாயிண்டிங்கான ஒன்று.
ம்.
அப்படிமா எனக்கு தெரிஞ்சு ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் போன, அதான் சொல்றேன், கடைசி ஒரு 2 சீசன்ல 3 சீசன் அப்படின்றது வந்து சிஎஸ்கேக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆஃபான சீசன். 23 அவங்க வின் பண்ணிட்டாங்க, ஃபைன். பட் அதுக்கப்புறம் அந்த 2 சீசன் வந்து உங்களுக்கு டோட்டலாக ஆஃப். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சிஎஸ்கே வந்து நிறைய பேர் சொல்றாங்க, இந்த மாதிரி சிஎஸ்கே வந்து ரெகக்னைஸே பண்ண முடியாத ஒரு சிஎஸ்கேயா இருக்கு. சிஎஸ்கே அப்படி கிடையாது. அவங்க வந்து ஒரு சீசன் மோசமானாங்கன்னா அடுத்த சீசன் கப் அடிக்க போறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி இருக்கும்போது பேக் டு பேக் 2 பேட் சீசன் அப்படின்றது for the very first time இந்த ஹிஸ்டரி ஆஃப் சிஎஸ்கே. பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. அண்ட் இன்னும் அதான் சொல்றேன், நான் உங்களோட bounce back ability, no matter what, அவங்க எவ்வளோ மோசமாக ஒரு சீசன் ஆடினாலும் அடுத்த சீசன் முடிப்பாங்க. 2010 பார்த்தீங்க அப்படின்னா கடைசி 5 மேட்ச் வின் பண்ணாதான் உள்ள போகணுன்னு இருக்கு. 5 மேட்சுமே வின் பண்ணி உள்ள போறாங்க, கப் அடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியும் பண்ணுவாங்க அவங்க. ஒரு இடத்துல ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் வருதா, அதை கூலாக ஹேண்டில் பண்றதுக்கு சிஎஸ்கேக்கு தெரியும்.
உண்மையை சொல்லணும்னா நான் அந்த தொடர்ந்து ஹாட்ரிக் இதை ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துல 10, 11, 12ன்னு இருந்துச்சு.
ம்.
12 தான் பிஸ்லா வந்து நல்லா பார்த்து விட்டு போயிட்டு, அதுவும் ஃபோர்ட்ரஸ்ன்னு சொல்லப்படுற சென்னையில, அது ஃபைனல்ஸ்ல.
ஐயோ, சென்னையில சேப்பாக்குல வச்சே அடி. எனக்கு அன்னைக்கு தான் பிஸ்லான்ற ஒரு பிளேயரே தெரியும். என்ன எந்த அடி அடிக்கிற, யார் யா நீ, தனியாள் அடிச்சு வின் பண்ணி கொடுத்தாரு.
அதாவது கௌதம் கம்பீர் சொல்லி கூட்டு வந்திருப்பாரு போல, நீ என்ன பண்ணு
அதெல்லாம் என்ன பண்ணுவ தெரியாது, இந்த மேட்ச் எனக்கு வின் பண்ணணும் அவ்வளவுதான் அப்படின்னு.
ஏன்னா அதுல துண்டா அந்த ஒரு அவர் அவுட்டே பண்ண முடியல.
ஆமா.
என்ன பண்ணாலும், நீ என்ன மேஜிக் பண்ணாலும். அப்ப பாத்தீங்கன்னா 12ல தான் ஜடேஜாவும் உள்ள வர்றாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த 11 சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் திரும்பி உள்ள வந்த, அதுக்கு முன்னாடி ஜக்காட்டி. அது என்னமோ தோனியோட டீம் அப்படின்னு பார்த்தாலே சொல்லிடலாம்.
ம்.
ஒரு ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன்ல இருக்கும். ஓப்பனிங்கு பக்காவா ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை, ஏதோ ஒரு மிஸ்டிக்கலான ஒரு பவுலர், அது பேசரா இருக்கலாம் இல்லைன்னா ஸ்பின்னரா இருக்கலாம்.
ம். ஸ்பின்னரு. ம்.
இந்த மாதிரியான ஒரு செட்டப்.
ம்.
3 ஸ்பின்னரு, அதுல ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் சுரேஷ் ரெய்னா வச்சுக்கிட்டுலாம் வாழ்ந்த காலம் இருக்கு
ஆமா. சுரேஷ் ரெய்னாவோட பவுலிங்லாம் ஐயோ சரியான ஆளு.
ப்ரோ. நீங்க அதான் முன்னாடி 14 கணக்கு, அந்த 14ல 7 ஹோம், 7 கன்ஃபார்ம்.
ம். கன்ஃபார்ம், அவ்வளவுதான். அதேதான், என்ன ஆனாலும் சரி அந்த 7 மேட்ச் நாங்க வின் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ்க்கு முன்னாடியே இது வந்து பிரான்ச்சைஸ் கிரிக்கெட், இங்க நம்ம ஜெயிக்க மட்டும்தான் வந்திருக்கோம், யாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாம் வரல, நம்ம ஒன்றும் என்ஜிஓ நடத்தல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிற ஒரு டீம்னா அது முழுக்க முழுக்க சிஎஸ்கே தான் சொல்லலாம்.
ம். ம். ஆமா. ம். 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 சிஎஸ்கே. இன்னொன்னு இதையும் நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா சிஎஸ்கே தான் என்னன்னா அந்த ஒரு what is it, அந்த ஒரு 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 ஃபிளேவர் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். சிஎஸ்கே மற்ற டீம்ஸ்க்கு எதுவுமே என்னன்னா ஒரு இந்த டீம் இப்படி தான் இருக்கும், இந்த டீம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் வந்து மற்ற டீம்ஸ்க்கு பெருசாக கிடையாது. சிஎஸ்கே தான் ஃப்ரம் the beginning first சீசன்லேருந்து சிஎஸ்கேனா இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு தெரியும், அதுக்குன்னு ஒரு ஷேப் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 போக, ஏன்னா டுவர்ட்ஸ் அந்த ரோஹித் சர்மாவோட வருகைக்கு அப்புறம் தான் மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு இது கிடைக்குது, ஒரு அடையாளம் கிடைக்குது. விராட் கோலியோட ரைஸ்க்கு அப்புறம் தான் பெங்களூருக்கு ஒரு இது ஷேப் கிடைக்குது. இன்னும் சொல்ல போனால் கடைசி ஒரு 2-3 சீசனாக தான் ஒரு ஹைதராபாத்துக்கு, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ஒரு ஓகே இதுதான் ஹைதராபாத்னா ஓகே ஹைதராபாத்னா இப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
ஷேப் கிடைக்குது.
கேகேஆர் தான். கேகேஆர் வந்து கௌதம் கம்பீரோட கேப்டன்சிக்கு அப்புறம் தான் வருது.
அதாவது இது எல்லாமே கேப்டன்ஸோட இதுல தான் நகருது. நீங்க பேட் கமின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க அதிரடியா தான் ஆடப்போறோம், தோத்தாலும் பரவாயில்ல, இதான் எங்களோட தீம்னு அவர் ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டு ஒரு டீமே அதுக்காக உருவாக்குறாங்க.
அதான் கேப்டன்சிக்கு ஆட போறோம். ம். ம். சிஎஸ்கே ஃப்ரம் the beginning அவங்களுக்கு அந்த ஒரு ஷேப் இருக்கும். அவங்களுக்கு அப்படின்ற ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அந்த சிஎஸ்கே ஃப்ளேவர் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட தான் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
ப்ரோ அதே போல பார்க்கும்போது முத்தையா முரளிதரன் ஆடி இருக்காரு, நிறைய லெஜெண்ட்ஸ், ஹைடனு.
ம். ஆமா. ம். ம்.
இன்னொன்னு அதை பத்தி சொல்லும் போது, அந்த ஏலத்தை பத்தி பேசும்போதெல்லாம் அந்த அவர் பேசுவார், சொல்லுவார்ல, அப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 2008 வந்து ஆஸ்திரேலியா கூட போயிட்டு நிறைய அந்த ஸ்டீவ் பக்னர் வந்து இஷ்டத்துக்கு விக்கெட்லாம் அவுட்டுன்றவாரு, ரிக்கி பாண்டிங் வந்து அவுட்டுன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு இல்ல, மங்கி கேட் இஷ்யூ வந்துச்சுல.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
அப்போ ஆஸ்திரேலியன்ஸ் இங்க யாரும் வாங்க மாட்டாங்க, ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஆஸ்திரேலியன்ஸை புடி,
நான் அடிக்கிறேன். இங்க நாங்க தான் ராஜா அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு போறேன்.
இங்க நம்ம பிடிக்கணும். அந்த மாதிரி ஹைடன்லாம் எவ்வளவு பெரிய இதுங்க.
ம். ஆமா.
அதுவும் அந்த என்ன மங்கூஸ் பேட்டை வச்சுக்கிட்டு அடிப்பாரு பாருங்க, எப்பா
ஓகே. பஞ்சாபோட தானே அது?
செம்ம அடி அடிப்பாரு அந்த மங்கூஸ் பேட்டை வச்சுக்கிட்டு. அது இம்மா ஹாக்கி ஸ்டிக் மாதிரி இருக்கும் அது. அதுவும் அவர் உடம்புக்கு காலை அப்படி வச்சுட்டு அவ்வளவுதான் பண்ணுவாரு.
இவரு தோனி வந்து இவர்ட்ட கேட்டிருக்காரு. நான் உனக்கு என்ன வேணுமோ செய்றேன். தயவு செஞ்சு இந்த பேட்ட மட்டும் நீ எடுத்துட்டு கிரவுண்டுக்கு போயிடாத. எனக்கு வேணவே வேணாம் அப்படின்லாம் கெஞ்சினாராம். ஆனா வச்சு கொண்டு போயிட்டு செஞ்சு மங்கூஸ் பேட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது என்னடா பேட் இது அப்படின்னு சொல்லிட்டு.
இதுல என்ன கூத்துனா எய்த்தா மாதிரி சுரேஷ் என்ன இருப்பாரு, அவரு அந்த பேட்ல ஒரு 2 பால் அவருக்கு அந்த டெக்னிக் வரல, இவரு வந்து அதுல டிஃபெண்ட் ஆடி இருப்பாரு.
ஆமா, ஆடுவாரு. ம். ம். அது நல்ல எக்ஸ்பர்ட்டா அத பண்ணியிருப்பாரு.
ஆமா,
நல்லா அதெல்லாம் பண்ணி சிஎஸ்கே வந்து உண்மையாவே ஒரு லெஜெண்டரியான ஒரு இதுதான் பிரான்சைசி தான்.
ஆக்சுவலி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஜஸ்ட் இப்போ ஒரு எமோஷன்ஸை கொட்டியிருக்கோம்.
ம். ம்.
அடுத்து இது ஃபுல்லாவே ஒரு ஐபிஎல் சீரீஸ் மாதிரி தான் போகும். அடுத்து மும்பை இந்தியன்ஸ் இந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்.
What is Mumbai Indians? What is RCB அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வரும்.
ஜஸ்ட் இப்போ ஒரு எமோஷன்ஸை தான் கொட்டியிருக்கோம். இன்னும் இதுலேயே நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் ஸ்டேஜ் பண்ணி பேச வேண்டியது இருக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ்ல பேசுகிறோம்.
பார்ப்போம். பை.
பை.